வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் சுயசரிதை பார்த்து கொண்டிருக்கிறோம். செலவு தந்தைக்கோர் ஆயிரம் சென்றது, தீது எனக்கு பல்லாயிரம் சேர்ந்தன, நலம் ஓர் எட்டுணையும் கண்டிலேன், இதை 40,000 கோயிலில் சொல்லுவேன். சில முன் செய் நல்வினை பயனாலும் நம் தேவி பாரதத்து அன்னை அருளினும் அலை உறுத்தும் நும் பேரிருள் வீழ்ந்து நான் அழிந்திடாது ஒருவாறு பிழைத்ததே. இந்த ஆங்கில கல்வியால் என் தகப்பனாருக்கு செலவு 1000 வரை ஆனது. எனக்கு சேர்ந்த தீமைகளோ பல்லாயிரக்கணக்கில் வந்தது. எல்லளவு நன்மை கூட இந்த கல்வியால் நான் பெறவில்லை. இது உண்மை என்பதை நான் சத்தியம் செய்து 40,000 கோவிலில் சொல்லுவேன். அந்த அளவுக்கு நொந்து போயிருக்காரு பாருங்க. ஒரு கோவில் ரெண்டு கோவில் இல்லை, 40,000 கோவிலில் வந்து கூட நான் சத்தியம் பண்ணி சொல்கிறேன், இந்த கல்வியினால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. அலைக்கழிக்கின்ற இந்த ஆங்கில கல்வியாகிய பெரிய இருட்டில் விழுந்து நாசமாகி போகாமல் நான் எப்படியோ தப்பி பிழைத்து விட்டேன். அப்படி தப்பி பிழைத்ததற்கு காரணம் நான் இல்லை, என் முயற்சியால் நான் தப்பி பிழைக்கவில்லை என்று பாரதி சொல்கிறார். பின் எதனால் தப்பித்தேன் என்றால், நான் முற்பிறவிகளில் செய்த சில புண்ணியங்களின் பயனும் எங்கள் இறைவி பாரத மாதாவின் கருணையுமே ஆகும். அதனால் தயவு செய்து இந்த கவிதையை படிக்கிறவங்க, நம்ம உடனடியாக இந்த எஜுகேஷன் சிஸ்டத்தெல்லாம் மாற்ற முடியாது, ஆனால் மனசில் நினைக்கவாது செய்யணும். கல்வி என்பது நேற்றே பாரதி சொன்ன மாதிரி இந்த கண்ணெல்லாம் குழி விழுந்து அப்படி படிக்கிறது அல்ல. அந்த குழந்தைகள் அந்த வயதில் பார்த்தாலே ஒரு மகிழ்ச்சி தரணும் நமக்கு. எப்போ அப்படி ஒரு ஆரோக்கியமான உடல் அமைப்பு இருக்கும்னா மனதில் மகிழ்ச்சியும் சுதந்திரமும் இருந்தால்தான் சாத்தியம். இந்த கல்வி பாரதியே சொன்னது போல மனதினுடைய கம்பீரத்தையும் தொலைத்து விடுகிறது, சுதந்திரத்தையும் பறித்து விடுகிறது. அதனால் நம் குழந்தைகளுக்கு இந்த கல்வியை திணிக்காதீங்க. இன்றைக்கி இருக்கிற எக்ஸிஸ்டிங் சிஸ்டம் இதுதான், அதுக்குள்ளே நம்ம குழந்தைங்க போகட்டும், அவர்களால் முடிந்தவரை படிக்கட்டும். கூடவே இது போல் பாரதியார், திருக்குறள், அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியினுடைய வாழ்க்கை கல்வியை உரிய பருவத்தில் நம் குழந்தைகளுக்கு கொடுத்து விடுங்கள். அதன் பிறகு அவர்கள் வாழ்க்கையின் சவால்களை சந்தித்து கொள்வார்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.